திருமிகு வெண்மதி, இந்து மத பற்றாளராக இருந்தால் தீவிரமாக இந்து மத கோயில்களுக்கு நிறைய நன்கொடைகளை அளித்திருக்கிறார். அவருடைய தீவிர மத பற்று என்பது அவர் ஒரு மிகச்சிறந்த இந்துத்துவ தலைவராக நாங்கள் பார்த்தோம். அவர் மறைந்த பிறகு அவர் இடத்தை பாஜக தான் நிரப்பி வருகிறது என்று திரு அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஆனால் நீங்கள் இல்லை, அவர் அனைவருமே ஒன்றாக பார்த்தவர், தமிழ் மண்ணினுடைய ஒப்பற்ற திராவிட தலைவி என்று திருமிகு வி.கே. சசிகலா குறிப்பிட்டிருக்கார். எப்படி அதை சொல்றீங்க?
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் மாலை வணக்கம். இது ஒரு தலைவர் பாடல் வரிகளோட தான் இதை நான் ஆரம்பிக்கணும். அம்மா பற்றி பேசனாலே, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த தலைவரோட பாடல் வரிகளுக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்தவங்க புரட்சி தலைவி தங்கத்தாரகை நம்ம அம்மா. அதாவது பொதுவா பிரதர், நம்ம வந்து யாரை அம்மான்னு சொல்லுவோம்? நம்ம அம்மாவை அம்மான்னு சொல்லுவோம். நமக்கு ரொம்ப நம்ம க்ளோஸாக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அம்மாவை வேணா நம்ம அம்மான்னு சொல்லுவோம். அதை தாண்டி எல்லாரையும் அம்மான்லாம் சொல்ல மாட்டோங்க. ஆன்ட்டி சொல்லுவோம், அத்தை, சித்தி, அந்த மாதிரி உறவு முறை வச்சு சொல்லுவோம். பட் அப்போ நம்ம அம்மான்னு வந்து சொல்றது வந்து தமிழ்நாட்டு மக்கள், அதிமுக கட்சி தொண்டர்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் உரிமையா அன்பா அவங்க வந்து அம்மானு புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மாவை தான் சொன்னாங்க. அதுல இன்னும் சிறப்பு என்னன்னா, நம்ம வந்து நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லா அவங்க என்ன மொழி வேணாலும் பேசட்டும், ஆனா அவங்க தமிழ்ல அம்மான்னு தான் சொன்னாங்க, அம்மா பார்ட்டின்னு தான் சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லா மக்களால ரொம்ப உயர்வா மரியாதைக்குரியா பார்க்கப்பட்டவங்க வந்து நம்ம புரட்சி தலைவி நம்ம அம்மா. அப்போ வந்து அவங்களுடைய புகழ்ங்கிறது ஏன் அவங்களுக்கு அவ்வளோ புகழ் வந்தது? ஏன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்களே சொன்னாங்களே, மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அப்படி மக்களுக்காகவே வாழ்ந்த ஒப்பற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா. அம்மா பத்தி சொல்லுனா அம்மா கிட்ட தெய்வ நம்பிக்கை இருந்ததுங்க. ஆனா அம்மா கிட்ட வந்து மத வெறி, மத நம்பிக்கைலாம் கிடையாது. அம்மா கிட்ட பாத்தீங்கன்னா மனித நேயம் ரொம்ப இருந்துச்சு. ஆனா அம்மா கிட்ட வந்து அந்த ஜாதி வெறி எல்லாம் கிடையாது. அம்மா கிட்ட நீங்க இன்னும் ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட வளர்ச்சி, அந்த செயல்பாடுகள், அந்த திட்டங்கள், அதை நோக்கி எண்ணங்கள்லாம் ரொம்ப இருந்தது. ஆனா ஸ்பெசிபிக்கா பெருவினை வாதங்கள்லாம் கிடையாது. இந்த மாதிரி பட்டவங்க அம்மா. அவங்க வந்து எப்படி இருந்தாங்கன்னா, தன் நாடு, தன் மக்கள், அப்படி இவங்களுக்கு என்ன செய்யறது, நமக்கு கிடைச்சிருக்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில நமக்கு வந்து நம்ம அண்ணா வழி வந்தவங்க, புரட்சி தலைவர் வழி வந்தவங்க, நம்ம தலைவர் நமக்கு சொல்லி கொடுத்ததை, நம்ம தலைவர் விட்டுட்டு போனதை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்யுதுன்னு ராவும் பகலும் தூங்காம கண் துஞ்சாம நினைச்சு வேலை பார்த்தவங்க புரட்சி தலைவி அம்மா. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவங்கள கொண்டாடுனாங்க.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கே உரிமையானவங்க. அவங்கள வந்து வேற யாருமே ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ளேயோ எதுக்குள்ளேயோ அப்படி ஈஸியாலாம் அவங்கள வந்து சுருக்கிட முடியாது. அவங்க வந்து மதம்லாம் பார்த்தது கிடையாதுங்க, ஜாதிலாம் பார்க்கல, மதம்லாம் பார்க்கல. அவங்களுக்கு எல்லா மதம் உண்மைதான். அவங்க வந்து அவங்கள தான் சொன்ன, அவங்கள்ட்ட தெய்வ நம்பிக்கை இருந்தது. பட் அவங்க ஒரு குறிப்பிட்ட மதம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம்ஸ்னு அப்படி அவங்க யாருக்கிட்டையுமே எந்த விதமான இதையுமே பார்க்கல. ஐயா கூட நம்ம வந்து துரைக்கருண் ஐயா பேசும்போது சொன்னாங்க, நம்ம வந்து ஹஜ் பயணிகளுக்கு செஞ்சதா இருக்கட்டும், அரிசி கொடுத்ததா இருக்கட்டும் முஸ்லிம்ஸுக்கு, அந்த மாதிரி அவங்க வந்து இன்னும் சொல்ல போனா உருது மொழி பேசக்கூடிய மாணவ மாணவிகள் 10th 12th நல்ல ஹையஸ்ட் ஸ்கோர் வாங்கினா அந்த முதல் 3 மார்க் வாங்கங்களுக்கு 12thனா 15,000 first mark, second mark 10,000, third மார்க்னா 5,000. இப்படி வந்து 10th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு உருது மொழியில மார்க் வாங்கினவங்களுக்கு கூட அந்த பரிசு கொடுத்து என்கரேஜ் பண்ணாங்கங்க. அவங்க எப்படிங்க வந்து மித்த மொழி, மித்த மதத்துக்காரங்களை வந்து மித்த ஜாதிக்காரங்களை வந்து எப்படிங்க வித்தியாசமா நினைப்பாங்க? அவங்களுக்கு வந்து அவங்க மக்கள்ங்க, அவங்க வளர்ச்சிங்கிற நம்ம மக்கள் சந்தோஷமா இருக்கணும்.
சரி, திரு அண்ணாமலை இப்ப சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க கருதுறீங்க?
நம்ம மக்கள், நம்ம ஆட்சியா, அதிமுக ஆட்சியா, அம்மா ஆட்சியா? இல்ல எப்படி சொல்றது, அதாவது புரட்சித்தாய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா இன்னைக்கு வந்து சகோதரர் அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்கு பதில் கருத்தா அம்மா வந்து ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காங்க, அவருடைய அறியாமைன்னு. இதை தவிர இதுக்கு என்ன பிரதர் இதுல பதில் சொல்றது? அவரு பிரதர் வந்து புரிஞ்சிக்கல, அவருக்கு இன்னும் நம்ம அம்மாவையும் தெரியல, தமிழ்நாட்டு செட்டப்பும் புரியல.
பேசலாம்,
அதுதான் அதை சிம்பிளா சொல்ல முடியும்.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
ஏன்னா அம்மாவை புரிஞ்சிருந்தா, அம்மாவை பத்தி தெரிஞ்சிருந்தா அந்த வார்த்தையை அவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி அவங்க திங்க் பண்றதுக்கு.
சரி, பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
அவங்க வந்து சொன்னாங்க ஹிந்துஸ்லாம் வந்து அப்ப ரொம்ப அவேர்னஸ் இல்லாத இருந்த மாதிரி அவங்க வந்து பிரதர் பேசினாங்க. அதை நான் பேசுறது கேக்குதா?
தொடருங்க தொடருங்க தொடருங்க
ஹலோ ஹலோ, நான் பேச கேட்க மாட்டேங்க உங்களுக்கு.
தொடருங்க தொடருங்க. கொஞ்சம் டிலே இருக்கு, நீங்க தொடருங்க தொடருங்க.
ஹலோ, நான் பேச கேக்குதா?
கேக்குது கேக்குது.
அதாவது பிரதர் சொன்னாங்க ஹிந்துஸ்க்கு வந்து அப்ப ரொம்ப அவேர்னஸ் இல்ல அந்த மாதிரி அவங்க வந்து அந்த வார்த்தையை அவங்க சொன்னாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, அம்மா இருக்க வரைக்கும் இங்க ஜாதி அரசியல் கிடையாது, இங்க மத அரசியல் கிடையாது. ஜாதி மத உணர்வுகள் இல்லாம தான் தமிழ்நாட்டு மக்கள் இருந்தாங்க. அவங்க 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 மதத்தை வழிபட்டாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த நெறிமுறையை. இங்க வந்து நீங்க தான் மதத்தை வச்சு தமிழ்நாட்டை துண்டாக்குறீங்க, ஜாதியை வச்சு தமிழ்நாட்டை துண்டாக்குறீங்க. இந்த 7 வருஷம் தமிழ்நாட்டுல நீங்க வந்து அவ்வளவு ப்ராப்ளம்ஸை கொண்டு வந்திருக்கீங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இன்னைக்கு வந்து தலைவிரித்து அப்படி அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்குது. அதுக்கு காரணம் இங்க ஜாதி பிரச்சனை. தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்கு, தமிழ்நாடு முழுக்க இங்க மத பிரச்சனை இருக்கு. இந்த இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான அரசியல் பண்றத தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
தொடர்ந்து பேச.
இருக்கிறோம். ஆனா தேசிய இந்த இந்தியா, இந்த கண்ட்ரிங்கிறது வந்து ஒரு மதத்தை மட்டும் கொண்ட கண்ட்ரி கிடையாது. இங்க வந்து மதத்தால் மொழியால் வேறுபட்டு அவ்வளவு இது வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதுதான் இந்தியா.
குறிப்பிட, அதாவது ஒருவரை பெருமைப்படுத்தினாதான் சார் எங்களுக்கு அது வந்து அது இது சிறுமைப்படுத்துறது நோக்கம் கிடையாது.
அதை புரிஞ்சுக்கங்க முதல்ல.
பெருமைப்படுத்தினா மக்கள் எங்களை ஏத்துப்பாங்க.
இங்க எல்லா மதத்தினரும் இருக்காங்க, எல்லா மொழி பேசுறவங்களும் இருக்காங்க, பல ஜாதிகள் இங்க இருக்காங்க.
அவருடைய நோக்கத்தை நீங்க சொல்றாங்க, அவர்களை பெருமைப்படுத்துறோம், அவர்கள் வந்து ஒரு கொண்டாடக்கூடிய தலைவர் நாங்க சொல்றோம்.
வரதராஜன் இருங்க வரதராஜன்
நீங்க
தயவு செய்து அதை நீங்க
இருங்க,
ஹிந்துத்துவா ஹிந்துத்துவா நீங்க வந்து
சிறுமைப்படுத்த வேண்டாம். யாரும்
வரதராஜன் நாங்கள் பேசி முடிச்சிட்டே இருங்க.
ஒரு மதத்துக்கான நாடு நீங்க பேசுறதுதான் தப்புன்னு நாங்க சொல்றோம். எங்க அம்மா பெரிய தலைமை தான். எங்க அம்மாவை நீங்க தலைமைன்னு சொல்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அதை நாங்க ஏத்துக்கிறோம்.
யாரும் சொல்லலையே, ஒரு மதத்துக்கு தான் நாடுன்னு ஒருபோதும் சொல்ல சகோதரி, தவறா எடுத்துக்காதீங்க. இந்த நாட்டுல 140 கோடி மக்களும் சமம் தான் சொல்றோம்.
ஆனா எங்க அம்மாவை எப்படிப்பட்ட தலைமை நீங்க பேசுறீங்கல்ல, அதுதான் உங்க புரிதல் தப்பு நாங்க சொல்றோம்.
அதாவது வாக்கு வங்கி அரசியலுக்காக தாஜா செய்யவில்லை அம்மா அப்படின்னு நாங்க சொல்றோம். பெரும்பான்மை சமுதாயத்தை இந்த விட்டு கொடுக்கணும்னு சொல்றோம்.
சரி வெண்மதி தொடருங்க.
அதுதான் விஷயம் தவிர நீங்க வேற மாதிரி என்ன பண்ண முடியும்?
எங்க ஐயோ ஐயோ பிரதர், நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரதர். எங்க அம்மா ஒரு நாளும் வாக்கு வங்கி அரசியல் பண்ணதே கிடையாது பிரதர். அவங்க வந்து வளர்ச்சி திட்டங்களை பத்தி மட்டும்தான் சிந்திச்சாங்க, அதை செஞ்சாங்க, மக்கள் அவங்கள நம்புனாங்க.
சரியா காலம் இல்ல சகோதரி, வாக்கு வங்கி அரசியலுக்காக பெரும்பான்மை சமுதாயத்தை விட்டு கொடுக்கவில்லைன்னு நான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
ரொம்ப சிம்பிளா சொல்றேன், உங்க தலைவருக்கு சொல்லுங்க, மக்கள் நம்பிக்கையை பெறணும்னா மக்கள் கிட்ட முதல்ல நல்ல மாதிரி நடக்க சொல்லுங்க, மக்கள் நம்புவாங்க. மக்கள் நம்புற அன்னைக்கு ஓட்டுப்பட்டியில தன்னால ஓட்டு விழும். வாக்கு வங்கி அரசியல் ஸ்பெசிபிக்காலாம் போய் பண்ணவே வேண்டாம், நல்லதை செய்யுங்க, மக்கள் உங்களை கொண்டாடுவாங்க. இவ்வளவுதான் பிரதர் அரசியல்.
சரி வெண்மதி, வெண்மதி சுருக்கமா.
இல்ல சார், அதுல சார் இன்னைக்கு
நாங்க என்ன சொல்றோங்கிறதே உங்களுக்கு புரியல.
சரி, இன்றைய விவாதத்தின் தலைப்பை சார் எதை சொல்ல வரீங்களா?
ஹலோ,
சரி, இன்றைய விவாதத்தின் தலைப்பை முன்வைத்து
நீங்க அதாவது தேசியம்னு பேசினாலே உடனே ஹிந்துத்துவான்னு சொல்றீங்க. அந்த கான்செப்ட் தான் தப்புன்னு நாங்க சொல்றோம்.
சரி.